ஒட்டுமொத்தமாக சசிகலா குடும்பத்தை ஒதுக்கிய பிறகும் OPS அணியினர் பிரச்சினைகளை ஏற்படுத்துவது தேவையற்றது என்று நிதியமைச்சர் ஜெயகுமார் வேதனை தெரிவித்துள்ளார்.
சென்னையில் முன்னாள் முதலமைச்சர் OPS வீட்டில் நடந்த ஆலோசனைக்கு பிறகு அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து நிதியமைச்சர் ஜெயகுமார் செய்தியாளர்களிடம் பேசினார்.
அது பார்த்தீங்கன்னா சொல்கிறவங்க தான் அதை பற்றி எப்படி பக்குவமுடையவங்க தெரிய வரும்.
அப்போது அதிமுக ஆட்சி தொடர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் OPS அணியுடன் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
நான் அதாவது ஏற்கனவே வந்து தெளிவாக வந்து சொல்லப்பட்டது. எல்லாமே வந்து நம்முடைய கழக முன்னோடிகள், அம்மாவுடைய உண்மை விசுவாசிகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுத்து ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தையே நீக்கி வைக்கிறோன்னு சொன்ன பிறகு இது ஒரு தேவையில்லாத ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து இவங்க எழுப்புறதுன்றது ஒரு தேவையற்றது. தெளிவாகவே சொல்லப்படுது. அந்த குடும்பம் என்ன எல்லாம் தானே அர்த்தம். அதை புரிஞ்சுங்க முதல்ல ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பழமொழி ஞாபகம் வருது எனக்கு. ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்று சொல்லும்போது உண்மையிலேயே வந்து ஒரு உடன்பாடு இருந்து எங்களை பொறுத்தவரை வந்து ஒரு உடன்பாடு வந்து ஏற்படணும். அதன் மூலம் வந்து நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி இந்த வருகின்ற 4 ஆண்டுகள் மட்டும் இல்லை, ஆண்டாண்டு காலம் தொடரணுன்ற அடிப்படையில் தான் அவ்வளோ தூரம் வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு வரேன்னு சொன்னப்போ கூட நாங்கள் வந்து எங்களுடைய கதவுகள் எல்லாம் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. எப்போ வேணுமானாலும் நீங்கள் வந்து பேசலாம், அதுக்கான நாள் குறிங்க, நாங்கள் கூட வரோன்னு சொல்லி ஓப்பனாகவே டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். அது வராமல் நாங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்கிறது பார்க்க போனால் என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இதுக்கு அவங்க வந்து பதில் சொல்ல நினைக்கிற கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர்கள் வானம் ஏறி வைகுண்டம் பார்த்த கதையாக தான் இருக்குது.
அதிமுகவின் இரண்டு அணியினரும் ஊடகங்கள் மூலம் கருத்து தெரிவிப்பதை விட்டுவிட்டு கூடி பேசி சுமூக தீர்வு காண முற்பட வேண்டுமென திருப்பூர் தெற்கு தொகுதி MLA Gunasekaran தெரிவித்தார். தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரட்டை இலையை மீட்பது ஒன்றே குறிக்கோளாக இரு அணியினரும் செயல்பட வேண்டும் என தெரிவித்தார்.
நல்லது செய்த அம்மாவை பற்றி நல்லது காப்பாற்றப்படுவேன்னா எல்லா தொண்டனும் ஒரே முடிவோடு இருப்பாங்க. யாரும் அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் ராணுவ கட்டுக்கோப்பாடு தான் இருப்பாங்க. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கும். கட்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மனசுக்குள்ள எது இருந்தாலும் அதையெல்லாம் ஒழித்து மறைத்து விட்டு இந்த கட்சிக்காக தியாகம் செய்வதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறோம். எல்லாரும் உட்கார்ந்து பேசணும். பேசாம இந்த டிவி பேட்டி கொடுக்கறத தவிர்க்கணுங்கிறத என்னோட இதே.
மேலும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக விசாரணை கமிஷன் அமைத்தால் அதனை வரவேற்பதாகவும் MLA Gunasekaran கூறினார்.